உங்க 2 பேரும் 3 4 பேரும் குழாய் தண்ணி குடிச்சிருப்பாங்க. இப்ப இருக்கிற டேப்ல அந்த பசங்க குடிக்கிறாங்க தண்ணி, 4 பேர் குடி சொல்லி பார்க்கலாம்.
கவர்மெண்ட்ல அந்த மாதிரி லெட்டர் கொடுத்தாலும் இல்லை.
இப்ப குடிக்க சொல்லுங்க சார் அந்த தண்ணியை.
அது ஆசிட் வந்து அது
அந்த பசங்க குடிக்கிற தண்ணியை 4 பேரும் குடிக்கணும். குடி சொல்லு பார்க்கலாம். குடிக்க சொல்லுங்களா பார்க்கலாம்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த அரசு பள்ளியில பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் மீதான அடக்குமுறை அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணுது அப்படின்னே தெரியல. அப்படிதான் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டிக்கு பக்கத்துல ஒரு அரசு உயர்நிலை பள்ளி இருந்திருக்கு. அந்த அரசு உயர்நிலை பள்ளியில 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 4 மாணவிகளுக்கு அங்க இருக்கக்கூடிய தண்ணீர்னாலையும் அங்க இருக்கக்கூடிய நஞ்சு புகையினாலையும் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. உடனே அந்த மாணவிகளை கோட்டாங்கரை அரசு மருத்துவமனை கூட்டு போயிருக்காங்க. அங்கேயும் சரியா சிகிச்சை அளிக்கல அப்படின்ற ஒரு காரணத்தினால சென்னையில இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது தொடர்பா அந்த பள்ளியில ஆய்வு செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு மாசு கட்டுப்பாடு அதிகாரிகள் அங்க போயிருக்காங்க. போய் பார்க்கும்போது ஆகா இவங்க வந்துட்டாங்க, இவங்களை விடக்கூடாது அப்படின்னு நினைச்சு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் பேரண்ட்ஸும் அவங்கள அப்படியே சுத்து போட்டு சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இங்க இந்த குடிநீர் எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களால குடிக்க முடியுமா, குடிச்சு காமிங்க, எங்களுக்கு சரியான நடவடிக்கை இல்ல, இது எத்தனையோ தடவை சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கேள்விகளை முன்னாடி வச்சிருக்காங்க. ஆனா இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே பதிலே சொல்லாம சரி நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமா மழுப்பிட்டு அந்த அதிகாரிகள் அங்க இருந்து நகர்ந்து போயிருக்காங்க. இந்த சம்பவம் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய சம்பவத்துல அதிகாரிகள் வந்து ஆக்ஷனே எடுக்க மாட்டாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு பதிவுலையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்ப என்ன லட்சணத்துல இந்த திமுக ஆட்சி நடக்குது அப்படின்றத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.